Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு புதுச்சேரியிலிருந்து. ஆஹ் இன்னைக்கு காரைக்கால் வந்திருக்கிறோம். காரைக்காலில் மாங்கனி திருவிழா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆஹ் சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக, மூன்று நாள் விழாவாக இங்கே வந்து களை கட்டும். ஆஹ் வெளியூர் போயிருக்கிற மக்கள்லாம் கூட இங்கே வந்து இந்த விழாவை ரசிப்பாங்க. என்ன சொன்னா வந்து காரைக்கால் அப்படின்னு சொன்னாலே காரைக்கால் அம்மையார் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து எல்லோருடைய நினைவிலும் இருக்கும். ஈசனை வந்து அம்மையே அப்படின்னு அழைத்த ஒரு பெண்மணி, இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு பெண்மணி நம்மளுடைய காரைக்காலில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது வந்து நாம பெற்ற பேரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் காரைக்காலில் பிறந்து ஆஹ் பிரான்ஸ்ல போய் வாழ்ந்து, ஆனா இன்றைக்கும் காரைக்காலை மறக்காம மாங்கனி திருவிழாக்கு இங்க வந்து அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வருகை தந்திருக்கும் சாவித்திரி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் தெரிவிச்சுக்கிறோமா. அம்மா வந்து எல்லாருக்குமே வந்து காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு ஓரளவுக்கு தெரியும். ஆஹ் அதனுடைய மேலும் ஆஹ் தெரியாத சிறப்புகள் பல இருக்கும். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, வணக்கம். Puduvai Ulla நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பக்தி இலக்கிய காலத்துல முதல் முதல் அ பக்தி இலக்கியத்துக்கு அடிகோலியது வந்து காரைக்கால் அம்மையார் தான். பன்னிசையில ஆகட்டும், அவருடைய ப- யாப்பு வகை, பாடல் வகை எல்லாம் ஈசனை இறைவனை வந்து வணங்கின அந்த பாடல் வ- மூலம் வணங்கினது, அந்த பக்தியோட வழி முறை எல்லாத்துக்குமே அனைவது அனைத்துக்கும் அவங்க தான் முதல் ஒரு எடுத்துக்காட்டா இருந்தவங்க. ஏன்னா மூன்றாம் நூற்றாண்டுல ஆரம்பிக்கிற அந்த பக்தி இலக்கியத்துல அவங்கள தொட்டு தான் அடுத்தது வர்றதெல்லாம். அந்த வகையில வந்து அவங்க சிறந்த ஒரு இல்லத்தரசியா ஆஹ் அவங்களே சொல்றாங்க, பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியை சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யார? ஈசனை. அவங்க வந்து பிறந்து மொழி பயில ஆரம்பிக்கிறப்ப, அதாவது நம்ம எல்லாம் அனைவரும் நினைச்சிட்டு இருக்கிறோம் அவங்க கல்ல திருமணம் ஆகி உம் அவருடைய கணவருக்கு அந்த மாங்கனியை வந்து கொடுக்கறப்ப ஈசனுடைய அருளால வந்த மாங்கனியை கொடுத்ததுனாலதான் அவர் வந்து அஹ் அவங்க மேல வந்து அவங்க தெய்வம் அப்படின்னு நினைச்சு அவங்களோட வாழாம போனது. அவ பிறகு வந்து அவங்க வந்து அங்கம் உதிர்த்து கைலையங்கிரிநாதன்ட்ட போனது அப்படிங்கிறது எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த அவங்க சொல்ற இதுதான் தொடங்குறாங்க. அவங்க அற்புத திருவந்தாதி, திருவிருட்டை மணி மாலை இதெல்லாம் அவங்க எழுதினது நூல். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிறந்து மொழி பயின்ற போதேன்னு சொல்றாங்க. மொழின்னு அவங்க வந்து குழந்தையில பயின்ற போதே காதல் சிறந்து நின் சேவடி சேர்ந்தேன். காதல் சிறந்துன்னா அப்ப அபரிதமான ஈசன் மேல ஒரு அன்பு கொண்டு அவனுடைய சேவடியை சேவிச்சு கணவனோட அவங்க வாழ்க்கை நடத்தி நல்ல அன்பான ஒரு இல்லறம் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன, அவர் வணிகரா இருக்கிறாரு. வணிகரா இருக்கும்போது அவர் வந்து இவங்க வந்து எல்லாருக்கும் அடியார்களுக்கு அன்னமிட்டு தான் உண்ணுற பழக்கம் அவங்களுக்கு. ஒரு நாள் சிவபெருமான் இவங்களுடைய பக்தியை சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வீட்டுக்கு வந்து அன்னம் கேட்கிறப்ப இவங்க வந்து அன்னமிடுறாங்க. அதுல வந்து அவர் க கடையிலிருந்து அவருடைய வணிக கடையிலிருந்து கொடுத்து அனுப்பிய அந்த மாங்கனியை இரண்டையும் வந்து இரண்டுல ஒன்னை கொடுத்துட்றாங்க, ஈசனுக்கு வச்சு படை படையல் செய்திடுறாங்க. படையல் செய்த உடனே அவர் சாப்பிட்டுட்டு போயிடுறாரு. இதுல இன்னொன்னு சொல்லணும் உங்களுக்கு எப்படின்னா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மிகச் சிறப்பு வாய்ந்த ஒண்ணு என்னன்னா, அவர் எத்தனையோ பேர் வீட்டுக்கு, எல்லா சிறுதொண்ட நாயனார் இன்னும் எவ்வளவு பேர் வீட்டுக்கு அவர் வந்து ச உணவு அருந்த போனவர். ஆனா பாத்தீங்கன்னா உணவு அருந்த மாட்டாரு. சோதனை சோதிச்சுட்டு அவங்களுடைய பக்தியை சோதிச்சுட்டு வந்துருவாரு. ஆனா உணவு உண்டது வந்து க காரைக்கால் அம்மையார்கிட்ட மட்டும்தான். அவரு ஒரு தனிச்சிறப்பு காரைக்கால் அம்மையாருக்கு. அதுல சிறப்பு என்னன்னா, அவங்க வந்து ஈசன் உணவு உண்டதுக்கு அப்புறம் போயிடுறாரு. திரும்ப தன்னுடைய கணவன் வந்து உணவு விடுறப்ப அவர் இரண்டாவது மாங்கனியை கேட்கறம்போது பதறி போய் அவங்க வந்து இறைவன்கிட்ட வேண்டுறாங்க. அப்ப இறைவனே கொடுக்குற அந்த மாங்கனியை கொடுத்த உடனே அது ஒரு தனிச்சுவையா இருக்கிறத பார்த்தோன்னே, இது நான் கொடுத்த மாங்கனி அல்ல அப்படின்னு சொல்றப்ப அவங்க உண்மையை சொல்றாங்க. ஈசன்கிட்ட நான் வந்து அடியாருக்கு உணவு விட்டுட்டேன், ஆஹ் ஈசன்கிட்ட கேட்டப்ப ஈசனே கொடுத்தாருன்னு திரும்ப வந்து எனக்கு எதுக்கு நீ வாங்கி கொடு என்னுடைய எதிரிலன்றப்ப, அப்ப கணவனுடைய எதிரிலேயே ஈசன்கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்கவும், நீ தெய்வம்தான், நீ வந்து மனித பிறவி இல்லை, தெய்வம், உன்னோட வாழ இயலாது அப்படின்னு சொல்லி அவரு மதுரைக்கு சென்றுறாரு. சென்று இன்னும் மற்றும் ஒரு திருமணம் செய்து குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு புனிதவதியார் அப்படின்னு, ஏன்னா காரைக்கால் அம்மையாருடைய இயற்பெயர் வந்து புனிதவதியார். அப்ப தன்னுடைய குழந்தைக்கு புனிதவதியார்னு பேர் வைக்கிறாரு. கணவனை காணும்னு சொல்லி இவங்க சொந்த பந்தங்களோட இவர் இவங்க மதுரைக்கு போறப்ப அப்படியே அவருடைய மனைவி குழந்தைங்களோட அஹ் காரைக்கால் அம்மையாரோட திருவடியில சரணமா அவரு விழுந்து வணங்குறாரு. அதை பார்த்தோன்னே அவங்க மனம் உடைஞ்சி பதறி கணவனே தன் காலில் விழுந்துறாங்களேன்னு சொல்லி, இப்படிப்பட்ட ஒரு அங்கம் எனக்கு தேவையில்லைன்னு அங்கம் உதுக்க சொல்ற ஈசனை கேட்கறாங்க. அவங்க தன்னுடைய தசை பொதி எனக்கு வேணாம், இந்த ஊன் ஊன் தசை பொ பொதியே நான் வந்து இழக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறப்ப அப்படியே அந்த தசை பொதியால் தசையெல்லாம் அப்படியே ச விழுந்து ஆஹ் அங்கம் உதுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதை உதிர்த்து அப்படியே எலும்பு கூட மாறுறாங்க. அவங்க வந்து கைலேங்கிரினை கொண்டு தலைக்கீழ அவருடைய கைலேங்கிரி வாசன் இருக்கிற அந்த மலையில தன்னுடைய கால் படக்கூடாதுன்னு அவங்க வந்து த தலையை கீழாவும் காலை மேலாவும் வச்சு நடந்து போறப்ப மற்றும் ஒரு சிறப்பு என்னன்னா, இப்ப பார்வதி வந்து கைலேங்கிரியில பார்த்துட்டு கேக்குறாளாம், இப்படி வர்ற இவ்வளவு பக்தியோட வர்ற உங்க யாரு அப்படின்னு ஈசனை பார்த்து கேட்கறப்ப, இவங்க எம்மை பேணும் அம்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய அம்மைன்னு மட்டும் அவங்க சொல்லு அவர் சொல்லல, என்ன பேணுற, என்னை பேணி பா ஒரு தாய் எப்படி குழந்தைய பேணி பாதுகாக்கிறாங்க ஆஹ் அது அது போல என்னை பேணும் அம்மைகான்ங்கிறாங்க. ஒரு இரண்டு வார்த்தையில நீங்க வந்து காரைக்கால் அம்மையாருக்கு ஈசன் வந்து எப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பு இடத்தை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு. இன்னொரு என்ன அவர் சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு நீங்க திருவாலங்காட்டுக்கு போங்க, உங்களுக்கு நான் வந்து அங்க வந்து உங்களுக்கு ஆனந்த தாண்டவம் ஆடி உங்களுக்கு நான் அந்த காட்சியை கொடுக்குறேன்னு போறப்ப இவங்க திரும்ப வந்து திருவாலங்காட்டுக்கு அது போலவே தலைகீழவே நடந்து வர்றாங்க. திருவாலங்காட்டுல அதுல திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் படிச்சீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த இடுகாடு, இடுகாட்டுல இறைவனோட நடனத்தை அப்படி ஒரு வர்ணனையா சொல்லுவாங்க. ஆஹ் அந்த பேய் கணங்கள், பூத கணங்கள், உம் அந்த இடுகாடு எப்படி இருந்தது, இடுகாட்டோட அந்த ஒவ்வொரு இதையும் வர சொல்லி ஈசன் எப்படி இருந்தாரு, நடனம், அவர் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுவாரு. அந்த தாண்டவத்தை வந்து வர்ணிச்சு ஈசனுடைய ஒவ்வொரு பாதாதி கேசம் வரைக்கும் வர்ணிப்பாங்க. அது படிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த அற்புத திருவந்தாதியை படிச்சீங்கனாலும் அந்தாதியில வரும் அது பாட்டு. அதுல வந்து அப்படி ஒரு ஈசனுடைய வர்ணனை, ஈசனை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த அற்புத திருவந்தாதியை படிச்சீங்கனாலே ஈசனுடைய அந்த முழு அருளையும் அவருடைய வடிவு சிறப்பு எல்லாமே அவங்க கூறியிருப்பாங்க. அப்ப வந்து அவங்க காட்சி கொடுக்கறப்ப அவங்க ஒண்ணு கேட்பாங்க. மற்றும் ஒரு சிறப்பு காரைக்காலுக்கு என்ன சிறப்புன்னா, பொதுவாக வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும், அந்த சோமநாதர் கோவில்ல தான் காரைக்கால் அம்மையாரோட அந்த சன்னதி இருக்கும். ஆனா வந்து இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா அங்க உள்ள கைலாசநாதர் கோயில்ல தான் நடக்கும். கைலா சுந்தராம்பிகை சமேத கைலாசநாதர் கோயில்ல மிகப்பெரிய கோயில், வரலாற்று சிறப்புமிக்க கோயில் அது. அதாவது கண்டராதி கண்டராதித்த நம்ம உத்தம சோழனோட அம்மா, அதாவது செம்பியன் மாதேவி, அதாவது ஆயிரத்தி நூறுல சோழ சாம்ராஜ்யம் த தழைச்சி இருந்தப்ப செம்பியன் மாதேவி வந்து நிறைய கோவில் திருப்பணி செஞ்சிருக்கிறாங்க. காரைக்கால் மட்டும் இல்ல, பழையாறை, உறையூர், அதாவது சோழர்கள் எதெல்லாம் தலைநகரமா அமைச்சு ஆட்சி செஞ்சாங்களோ அந்த இடத்துல எல்லா அந்த சுற்று வட்டாரம் தஞ்சை மாவட்டம் முழுக்க பாத்தீங்கன்னா செம்பியன் மாதேவியை திருப்பணி செஞ்ச திருக்கோவில்கள், சிவன் கோயில்கள் நிறைய உண்டு. அதுல இந்த கைலாசநாதர் திருக்கோயில் கைலாசநாதரோட கல்வெட்டுல இருக்கு. இதை நான் எப்படி சொல்றேன்னா, காரைக்கால் அம்மைய காரைக்காலோட வரலாறு நான் அதை வந்து எழுதுறேன். காரைக்காலை நான் படிச்சு அந்த ஆய்வு செஞ்சு அதுல வந்து அதாவது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால இருந்து காரைக்கால் எப்படி இருந்தது, யார் யார் ஆட்சி செஞ்சா, என்ன தொழில், மக்கள் எந்தெந்த எந்தெந்த ஊரெல்லாம் காரைக்காலை சேர்ந்தது, அந்நிய மக்கள் எல்லாத்தையும் நான் அதுல வந்து நான் குறிச்சிருக்கேன். அந்த வகையில இந்த கல்வெட்டு இருக்கு. அதுல கல்வெட்டு ஆதாரத்தோட தான் நான் அந்த செய்தியை உங்களுக்கு நான் பகிர்றேன். அதுல செம்பியன் மாதேவி தான் இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்சு மிகவும் சிறப்பான ஒரு கட்டமைக்குள்ள மதில், மூன்று மதில் சுவர் உள்ள மூன்று மதில் இப்பயும் பாத்தீங்கன்னா அதுல மூன்று
பிரகா
பிரகாரம் இருக்கும், சுற்றுச்சுவர் இருக்கும். பெரிய சுற்றுச்சுவர், உட்சுற்றுச்சுவர், அதுக்கும் உள்ள பிரகார சுற்றுச்சுவர் இப்பயும் உண்டு. அப்படி ஒரு திருப்பணி செஞ்ச மிகப்பெரிய கோயில் அது. உம் அதனால காரைக்காலை பத்தி சொல்ல, காரைக்காலுடைய சிவன் கோயில்களை பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்குது. அதுல வந்து அந்நியர்களால அழிக்கப்பட்ட கோயில்களும் இருக்கு. அந்த கோவில்கள்ல இருந்த அந்த சிவலிங்கெல்லாம் கூட இந்த பிரகாரத்துல வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் கல்வெட்டுல ஆய்வுல உங்களுக்கு ஆதாரத்தோட இருக்குது.
காரைக்கால் அம்மையார்கிட்ட வந்து உணவு அன்ன அன்ன அன்னமிட்ட நாள் இது. அதனால என்ன வேணும்னு அவங்க கேட்குறப்ப அவர் அவங்க கேட்குறாங்க, இரவாத இன்ப அன்பு வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வென்றார்னு சேக்கிழார் பெருமான் காரைக்கால் அம்மையோட வரலாறு பெரிய புராணத்துல சொல்லுவாரு. பிறவா திருவடியில காரைக்கால் அம்மையார் தான் இருப்பாங்க, வேற யாரும் எல்லாருக்கும் காட்சி கொடுத்து எல்லாருக்கும் அவரு கையில சேர்த்துக்கிட்டா கூட காரைக்கால் அம்மையாரை தன்னுடைய அருகாமையிலேயே தன்னுடைய திருவடிக்கு கீழே வச்ச கொடுத்த அந்த சிறப்பு மிகவும் சிறப்பு. அந்த பக்தி இலக்கியங்கள்ல காரைக்கால் அம்மையாருடைய பக்தி மிகவும் மேன்மையான ஒன்று என்று கூறி காரைக்கால் அம்மையோட சிறப்பையும் காரைக்காலுடைய சிறப்பையும் ஓரளவு நான் உங்களுக்கு இன்னைக்கு பகிர்ந்திருக்கிற வகையில் puduvai Ulla இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த puduvai Ulla நிறுவனர் கலாவிசு அம்மா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேயர்களான உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.